Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்க இந்த வீடியோல ராத்திரியில நாய் ஒன்று கேட்டுக்கு வெளியே படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு. யாரோ நடந்து வர மாதிரி தெரிஞ்சதும் தூங்கிக்கிட்டு இருந்த நாய் முழிச்சு பார்த்து வேகமா அங்கிருந்து ஓடி போயிருக்கு. வந்தது ஒரு சிறுத்தை. தூங்கிக்கிட்டு இருந்த நாயை பார்த்ததும் அதை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கு. பக்கத்திலே கேட் இருந்ததுனால நாய் உடனே அது வழியா நுழைஞ்சு போய் தப்பிச்சிருக்கு. நாய் எங்க போறதுன்னு தெரியாம ஒரு நிமிஷம் யோசித்திருந்தா அதுக்குள்ள நாயை தூக்கிட்டு போயிருக்கும். பின்னாடி அந்த ரூம்ல செக்யூரிட்டிக்கான ஆட்கள் இருக்கிறாங்க. சிறுத்தையை பார்த்ததும் கதவை சாத்திக்கிட்டாங்க. நாய் கேட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டதுனால சிறுத்தை வேற வழியே இல்லாம அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுச்சு. சிறுத்தை பொதுவா ராத்திரி நேரத்துல தான் வேட்டையாடும். காட்டுல உணவு கிடைக்காத பட்சத்துல இந்த மாதிரி ஊருக்குள்ள நுழைஞ்சு வருது. அடுத்ததா இங்க இந்த வீடியோல எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அந்த வாசல் முன்னாடி ஒரு பெரிய மாடு வந்து நின்று இருக்கு. கண்ணுக்குட்டினா ஒன்றும் செய்யாது, பரவாயில்ல. இது கொஞ்சம் பெரிய மாடு, கொம்பு நல்லா நீளமாவே வளர்ந்துருக்கு. முதல்ல இந்த லேடி கதவை சாத்திரலாம் அப்படின்னு ரெண்டு ஸ்டெப்பு வைக்கிறாங்க. ஆனா அதுக்குள்ள மாடு உள்ள நுழைஞ்சிருக்கு. உடனே அந்த லேடி டேபிள் மேல ஏறி நிக்கிறாங்க. சத்தத்தை கேட்டு இன்னொரு பொண்ணு வராங்க. ரொம்ப தைரியமா நம்ம விரட்டி பார்க்கலாம் அப்படின்னு பக்கத்துல போகும்போது தான் தெரிஞ்சது மாடு ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு அப்படின்னு. உடனே வெளியே ஓடி போயிட்டாங்க. இந்த மாடு வெளியே துரத்திட்டு போயிருக்கு. இப்போ அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக கடைக்குள்ள இருந்தவங்க வெளியே ஓடி போறாங்க. அதுக்குள்ள மாடு வந்த வழியா திரும்பி போயிடுச்சு. ஒரு நிமிஷத்துல கடைக்குள்ள நுழைஞ்சு ஒரு சுத்து சுத்தி பார்த்துட்டு மாடு போயிருக்கு. நல்ல வேளையா யாருக்கும் எதுவும் ஆகல. அடுத்ததா இங்க ஒருத்தர் லிஃப்ட்ல நின்று போனை பார்த்துட்டே இருக்கிறாரு. லிஃப்ட்டை விட்டு வெளியே போகும்போது அவரோட போன் கை தவறி அந்த லிஃப்ட்டுக்குள்ளே விழுந்துடுச்சு. லிஃப்ட்டுக்கு உள்ள விழுந்தா கூட பரவாயில்ல, எடுத்துக்கலாம். அந்த சின்ன கேப்ல போய் மாட்டிக்கிச்சு. இது அவர் எதிர்பார்க்கவே இல்லை. கை கொஞ்சம் நழுவுனதுனால எப்படி போன் மாட்டிக்கிச்சு பாருங்க. இதை எப்படி வெளியே எடுக்கிறது அப்படின்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அடுத்ததா இங்க இந்த வீடியோல இவரு ஒரு ஏணியை தூக்குறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கிறாரு. இது கொஞ்சம் பெரிய ஏணி, ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கலாம். ஆனா இவரு நம்ம தனியாவே தூக்கி பார்க்கலாம் அப்படின்னு தலையை உள்ள விட்டு தூக்கி இருக்கிறாரு. ஏணிக்குள்ள கரெக்டா அவரோட தலை மாட்டிக்கிச்சு. இவரோட சத்தத்தை கேட்டதும் இன்னொருத்தர் வந்து தலையை வெளியே எடுத்து விட்டு இருக்கிறாரு. ஏணிக்குள்ள தலையை விட்டு தூக்குறதுல இப்படி ஒரு சிக்கல் இருக்கு. அடுத்ததா இங்க இந்த வீடியோல குப்பைத்தொட்டி மேல ஒரு அணில் தான் ஓடி இருக்கு. இதை பார்த்ததும் இங்க இருந்த நாய்க்கு எவ்வளவு கோபம் வருது பாருங்க. அணில விரட்டுறதா சொல்லி வேகமா ஓடி போய் குப்பைத்தொட்டிக்குள்ளே விழுந்து எந்திரிச்சு வருது. ஒரு அணில் தானே போகட்டுமே அப்படின்னு விடாம இந்த நாய் எவ்வளவுக்கு காவல் காக்குது பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீட்டுல இருக்கிற ரெண்டு நாய்களும் இந்த கேட்டை விட்டு எப்படியாவது வெளியே போகலாமா அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கு. இந்த கம்பிகளுக்கு நடுவுல கேப் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. அதனால எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த தடவை தான் இதோட திட்டம் நடந்திருக்கு. ஒரு நாய் நுழையவும் அதுல சிக்கிக்கிச்சு. பின்னாடி இருந்து இந்த நாய் தள்ளி விட்டுருக்கு. அதனாலதான் அது வெளியே போயிருக்கு. உதவி செய்யறதுக்கு இந்த இன்னொரு நாய் மட்டும் இல்லை அப்படின்னா கம்பிக்கு இடையிலே சிக்கியிருக்கும். நல்ல வேளை இது பின்னாடி இருந்து தள்ளி விட்டு அதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. இங்க இந்த வீடியோல எல்லாரும் சாப்பிடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இவரு திடீர்னு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சிருக்கிறாரு.
அவருடைய கால் லைட்டாக அந்த மேஜை மேலே பட்டிருக்கு. இது மடக்கி வைக்கிற மாதிரியான டேபிள், அதனால அது உடனே மடங்கிடுச்சு. மேலே வச்சிருந்த பொருளெல்லாம் கூட கீழே கொட்டிடுச்சு. இந்த மாதிரி டேபிள் பயன்படுத்துறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சோஃபாவில் ஒரு நாய் படுத்திருக்கு. அந்த நாயோட கலரும் சோஃபாவோட கலரும் ஒரே மாதிரி இருக்கு. இது பக்கத்தில் ஒரு கோழி குஞ்சு வந்து நிற்கிது. இந்த கோழி குஞ்சு இவ்வளோ பெரிய நாயை பார்த்து பயந்து போகும் அப்படின்னு நினைச்சா இந்த நாயோட முகத்திலே போய் கொத்தி இருக்கு. நாய் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தது. இதோட சேட்டை அதிகமானதுனால ஒரு தடவை வாயில கவ்வி தூக்கி பார்த்துட்டு கீழே இறக்கி விட்டுருக்கு. இனிமே கோழி குஞ்சு இது பக்கத்துல போகாது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நிறைய ஆமைகள் இருக்குது. இதுல ஒரு குட்டி ஆமையும் இருக்குது. ஒரு ஆமை பக்கத்துல வந்ததும் இந்த ஆமை அதோட முகத்திலே ஸ்ப்ரே பண்ணுது பாருங்க. இந்த ஆமைக்கு பக்கத்துல வரவிடாம அதை ஸ்ப்ரே பண்ணியே தள்ளி விட்டுருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கப்பலை சூழ்ந்து இருக்கிற நிறைய பூச்சிகளை தான் பாக்குறோம். இந்த பூச்சிகள் எங்க இருந்து தான் வந்ததோ தெரியல. கொஞ்ச நேரத்துல இந்த மொத்த இடத்தையும் ஆக்கிரமிச்சிருக்கு. எங்க பார்த்தாலும் இந்த பூச்சிகள் தான். கடைசியில இந்த பூச்சிகள் எல்லாம் கொத்து கொத்தா தூக்கி கடல்ல போட்டிருக்கிறாங்க. தூக்கி போட போட மறுபடியும் இது வந்துகிட்டே தான் இருந்திருக்கு. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. தூக்கி போட்டதும் கடல்ல மிதந்து போறது பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கு. எதுவுமே எண்ணிக்கையில அதிகமாகும் போது மனிதர்களால தாங்கவே முடியாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த ஒட்டகம் ரொம்ப அழகா அந்த தண்ணி பைப்பை திறந்து அதுவே தண்ணி குடிச்சிட்டு திரும்ப அந்த பைப்பை மூடியும் வைக்குது. எப்படி இந்த பைப்பை யூஸ் பண்றாங்க அப்படின்னு ஒட்டகம் எவ்வளவு கவனமா பார்த்துருக்கு பாருங்க. நல்ல தண்ணி தாகத்துல இருந்ததுன்னா நூறு லிட்டர் தண்ணி வரைக்கும் ரொம்ப ஈஸியா குடிச்சிருமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு மீன் இன்னொரு மீனை கடிச்சதுக்கு அப்புறம் கூட இந்த மீன் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. உடம்புல முக்கியமான பகுதிகள் எல்லாம் நல்லாவே இருக்கிறதுனால இந்த மீனால உயிர் வாழ முடியுது. இங்க இந்த மீனுக்கு தலை மட்டும்தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனாலும் இது கொஞ்ச நேரத்துக்கு உயிர் வாழ்ந்திருக்கு. பாதி உடம்பு இல்லாத போது கூட அது வேகமா நீந்தி போயிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.